வணக்கம் சேனல் சொல்வது எல்லாம் உண்மை. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னா, பேய் இருக்கா இல்லையா? இந்த பக்கம் டீம்ல டீமில் வந்திருக்காங்க பேய் இருக்குன்னு, இந்த பக்கம் ஒரு டீமு வந்திருக்காங்க பேய் இல்லைன்னு சொல்கிறாங்க. யார்கிட்ட இருக்கு யார்கிட்ட இல்லை, எது உண்மை எது பொய், நம்ம இதை பற்றி கேட்டு நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்குவோம். வணக்கம், சொல்லுங்க, உங்க பேர் என்ன?
வணக்கம் மேம், என் பேர் ட்ரான். நான் சைனாலேருந்து வந்திருக்கேன். நான் பேய் வந்து இல்லைன்னு சொல்கிறேன். ஏன்னா நான் பேய் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. நான் காட்டுக்கு போயிருக்கேன். நான் தனியாக ஒரு வீட்டில் தங்கியிருக்கேன். எந்த காற்று கருப்பும் என்கிட்ட வந்து எல்லாரும் சொல்கிறாங்க பேய் இருக்கு, பேய் இல்லை, பேய் இருக்கு, பேய் இருக்குன்னு. ஆனால் நான் நம்பலை, பேய் இல்லை. பேய் ஒரு தடவை கூட வந்து என் முன்னுக்கு நின்னதே இல்லை.
உங்களுக்கு ஒன்று பேய் பற்றி தெரியல, அது வந்து நின்றப்ப தான் தெரியும். உங்களுக்கு ஒன்று நேரம் சரியா அமையல, அப்போ வந்து நிற்கும் உங்க முன்னுக்கு.
வணக்கம், நான் வந்து பெரனாக்டிஸ். நான் வந்து பேய்லாம் இருக்குது ரிசர்ச் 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 பண்ணுறேன். ஸோ வந்து பேய்லாம் இருக்குது. நான் வந்து நிறைய பேய்கிட்டலாம் பேசியிருக்கேன், நிறைய ஆத்மாக்களை பேசியிருக்கேன். துர்மாத்மா துர்மாத்மாக்கள், இந்தமாரி பிசாசுங்க, இந்தமாரி மோகினிகள், இவங்ககிட்டலாம் வந்து நான் வர வச்சு பேசியிருக்கேன்.
மேம், நீங்கள் பேச விசித்திரமா இருக்கு மேம். நீங்கள் பேய்கிட்ட பேசுவீங்களா? பேய் நீங்கள் எப்படி வரவேற்பீங்க மேம்?
என்கிட்ட சில மந்திரங்கள்லாம் இருக்குது. ஸோ அதை வச்சு நான் படிப்பேன். அதை படிக்கிறப்ப என்கிட்ட ஒரு எலக்ட்ரானிக் இருக்குது. ஸோ அதை வச்சு நான் கண்ட்ரோல் பண்ணுவேன். ஸோ ஆத்மாக்கள் வந்து என்கிட்ட வந்து பேசுவாங்க.
It's not impossible. Just now Miss Nora say right, do not see any ghost. I also never see any ghost. Ma'am, நாங்கள் நடக்கிற நடத்துகிற நிகழ்ச்சி வந்து தமிழில் தான் மேம் பேசணும், இங்கிலீஷ்லாம் பேசக்கூடாது. மிஸ், நீங்கள் இங்கிலீஷ்லாம் பேசாதீங்க மேம், தமிழ்லேயே பேசுங்க.
பேயெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் கதை கட்டுறாங்க பேய் இருக்குன்னு.
நீங்களும் நெகிழ்ச்சி வச்சுட்டு பேய் இருக்கா இல்லைன்னு சொல்லி நெகிழ்ச்சி எங்களை கூப்பிட்டுட்டு இருக்கீங்க. நான் என்ன சொல்கிறேன், பேய் இல்லை, பேய் உலகத்தில் இல்லைன்னு ஒன்று பேய் இல்லை.
நீங்கள் எல்லாம் சொல்கிறீங்க பேய் இல்லைன்னு, இவங்க சொல்கிறாங்க பேய் இருக்கு, பேய்கிட்ட பேசுவேன்னு சொல்கிறாங்க. இன்னும் ரெண்டு பேர் ஒன்றும் பேசலை. நாம அவங்ககிட்ட இதை பற்றி கேட்போம். பேய் இருக்கு, நிறைய பேர் என்கிட்ட வருவாங்க, என் மக தூங்க முடியல, என் வீட்டில் ஏதாச்சும் சத்தம் இருக்குன்னு. ஸோ நான் அவங்க வீட்டில் போயிட்டு நான் வந்து அவங்க வீட்டில் என்ன பிரச்சனை இருக்குன்னு நான் வந்து சரி பண்ணுவேன். ஸோ எனக்கு தெரியும் பேய் இருக்குன்னு. பேய் உண்மையாக அந்த உலகத்தில் இருக்குது. அதோட சில பேர் சில சில பேர்லாம் வந்து சொல்லக்கூடாது, அதை சொன்னாக்க நம்ம மின்னுக்கு வரும்னு சொல்லுவாங்க.
நீங்கள் பேய் இருக்குன்னு சொல்கிறீங்களே, அப்போ பேய் இருக்குன்னு நிரூபித்து காட்டுங்க. இங்கே வரவீங்க பேய், இப்போ நான் பார்க்குறேன். இப்போ பேய் இருக்குன்னு சொல்லுங்களேன். என் பேர் நொரா, நான் என் பேரை மாற்றுறேன். நாங்கள் பேய் இருக்குன்னு ப்ரூஃப் பண்ணி காட்டுறோம். இங்கே நாங்கள் பேயை வர வைக்கிறோம். ஏ ஷூர், நாங்கள் பார்க்குறோம். உங்களுக்காக தான் வெயிட் பண்ணுறோம். பேயை வர வைங்க, நாங்கள் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
பாருங்க, நான் உங்கள்கிட்ட சொல்ல விருப்பப்படுறேன், நான் பேயை வர வைக்க மாட்டோம். ஏன்னா இங்கே வந்தால் ரொம்ப பெரிய பிரச்சனை உருவாக்கும். ஏன்னா ஆத்மாக்கள் வர வைக்க ரொம்ப ரொம்ப வர வைக்கிறது வந்து ரொம்ப ஆபத்தான இது.
இல்லை, நீங்கள் வர வச்சு தான் ஆக்கணும். இவங்கெல்லாம் சொல்கிறாங்க பேய் வந்து இல்லை, நீங்கள் சொல்கிறீங்க பேய் இருக்குன்னு. ஸோ அதை வந்து நீங்கள் நிரூபித்து காட்டினா இவங்களுக்கு தெரியும், பார்க்குற மக்களுக்கு தெரியும். ஸோ ஒரு நிரூபித்து காட்டுங்க. நாங்கள் வர வைக்கிறோம்.
நானும் கூப்பிட்றேன்.
ஆத்மாக்களே, நீங்கள் எங்கே இருக்கீங்க? என்னோட இங்கே வாங்க. ஆத்மாக்களே, எங்கே இருக்கீங்க? இங்கே வாங்க.
ஓம் ஓம்.
எனக்கு ஒரு சின்ன அகல் விளக்குங்க வரணும்.
விளக்கு எரிஞ்சு அரை மணி நேரம் ஆச்சு, ஒன்றுமே வரல. எல்லாம் பொய் சொல்கிறாங்க, உண்மையாகவே இல்லை. அப்போ ஒத்துக்குங்க, பேய் இல்லைன்னு ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். நீங்கள்.
யார் என்ன கூப்பிட்டது?
ஏய், பேய் நேரிலே வந்துருச்சு. உண்மையே பேய் இருக்கு.
ஐயோ, பேய் இருக்கா? ஐயோ, வாய் வாய் விட்டு நம்மளே புண்ணாக்கிட்டுமே. போச்சு போச்சு, ஐயோ ஓடுவோம்.
No, please help me, it's dangerous.
தயவுசெய்து என்னை மன்னிச்சிடு, என்னை மன்னிச்சிடு. இந்த மேடம் தான் எங்களை கூப்பிட்டாங்க, பேய் இல்லைன்னு சொல்லி சொல்லி பேசுனாங்க. ஆனால் என்ன பேய் இருக்கு நம்பர், என்னை ஒன்றுமே செஞ்சிடாத.
நான் உங்களோட சொன்னேன், ஆனா நீங்க யாரும் கேட்கல.
தயவுசெய்து எங்களை காப்பாத்துங்க, நாங்கள் மேலே பறந்துக்கிட்டு இருக்கோம், எங்களை காப்பாத்துங்க.
ஏய், இதை பாருங்க, நாங்களாம் இருக்கோம் இல்லைன்னு சொல்றீங்களே, உங்களை சாப்பிட போறேன்.
மிஸ் பேரனைட், ஏதாச்சும் பண்ணி அவங்ககிட்ட தொடர்பு கொள்ளி பேச பாருங்க. பேசி அவங்க வந்து போக சொல்லுங்க, எல்லாத்தையும் காப்பாற்றுங்க. நான் வந்து மந்திரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆத்மாயே, என்னோட வா, என்கிட்ட வந்து பேசு.
ம், சொல்லுங்க, ஏன் என்ன கூப்பிட்டீங்க? நீங்க தான் என்ன அழைத்தீங்க.
ரொம்ப நன்றி, நான் உன்னை கூப்பிட்டதுக்கு நீ வந்தது இருக்குன்னு சொல்லி நீ நிரூபிச்சிருக்க. நீ போ, நான் மறுபடியும் நான் உன்னை அழைக்கிறேன்.